சிறப்பு நினைப்பதி சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு அருண் ஐ எஸ் அவர்களின் சார்பாக காவல் கூடுதல் ஆணையர் வடக்கு மண்டல அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் சார்பாக செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆளுநர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநரின் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையர் வடக்கு மண்டலம் அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்